சிறகடிக்க ஆசை சீரியல் முடிய போறதா சொல்லி ஒரு செய்தி வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்க நிலையில இத பத்தி முதல் முறையா இந்த சீரியலோட ஹீரோவான நடிகர் வெற்றி வசந்த் அவர்கள் தெளிவா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். விஜய் டிவில ஒளிபரப்பாயிட்டு வர சிறகடிக்க ஆசை சீரியலுக்கு தமிழ்நாட்டுல மட்டும் இல்லாம உலகம் முழுக்க எக்கச்சக்கமான ரசிகர்கள் இருந்துட்டு வராங்க. இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டிலேயே இந்த சீரியல் தான் நம்பர் 1ன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த சீரியல் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுட்டு வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்ப இந்த சீரியல் கிட்டத்தட்ட 3 வருஷத்தை ரொம்பவே வெற்றிகரமா கடந்து ஒரு சாதனைய பண்ணிருக்கு. இந்த நிலையில இப்ப ரீசெண்டா இந்த சீரியலோட ஹீரோ நடிகர் வெற்றி வசந்த் அவரோட சமூக வலைதள பக்கத்துல லைவ் செஷன் வந்திருக்காரு. அதுல ஒரு ரசிகர் சிறகடிக்க ஆசை சீரியல் முடிய போறதா சொல்லிட்டு வராங்களே, அது உண்மையா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. அதுக்கு நடிகர் வெற்றி வசந்த் அவர்கள் சிறகடிக்க ஆசை சீரியல் இதோட 3வது வருஷத்தை வெற்றிகரமா கடந்திருக்கு. இந்த சீரியலுக்கு நீங்க கொடுத்த லவ் அண்ட் சப்போர்ட்ங்கிறது நினைச்சு கூட பார்க்க முடியாது. அது மட்டும் இல்லாம இந்த சீரியல் நீங்க பல வாரமா டிஆர்பி ரேட்டிங்ஸ்ல நம்பர் 1ல வச்சிருக்கீங்க. இதுக்கெல்லாம் எவ்வளவு நன்றி சொன்னாலும் பத்தாது. அதே மாதிரி சீரியல் முடிய போகுதாங்கிற மாதிரி கேக்குறீங்க. சீரியல் இப்ப ரொம்பவே சூப்பரா போயிட்டு இருக்கு. உங்களோட ஆதரவோட கண்டிப்பா இந்த சீரியல் இன்னும் பல வருஷம் நல்லா போகும். அதனால இப்போதைக்கு சீரியல் முடிய வாய்ப்பே இல்ல. யாரும் இந்த செய்தியை நம்பாதீங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே ஹாப்பியான விஷயத்த ரசிகர்கள் கிட்ட சொல்லி முடிச்சிருக்காரு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகர் வெற்றி வசந்த் சொல்லியிருக்கிற இந்த விஷயத்தை பத்தியும் சிறகடிக்க ஆசை சீரியல் உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும் அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப்.